இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம், குடிநீர் பானைகளை பொதுப்பணித்துறை அலுவலக வாயில் உடைத்து திமுக போராட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் கருத்து வேறுபாடு இல்லை, அனைவரும் ஒன்றாக உள்ளதாக பாஜகவின் நிர்மல் குமார் சுரானா பேட்டி. puducherry உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியில் சுகாதாரமற்ற குடிநீரை குடித்ததால் மூன்று பேர் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டியும் பொதுமக்களுக்கு தரமான குடிநீர் வழங்க வலியுறுத்தியும் பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பானைகளை சாலையில் போட்டு உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியில் சுகாதாரமற்ற குடிநீரை குடித்து மூன்று பேர் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டியும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாந்தி பேதி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம் செய்த அரசை கண்டித்தும் சுகாதாரமான குடிநீர் வழங்க வலியுறுத்தியும் திமுக சார்பில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டு தரையில் அமர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோரை கண்டித்தும் ராஜினாமா செய்ய கோரியும் கோஷமிட்டனர். அப்போது திடீரென தரமான குடிநீர் வழங்க கோரி தண்ணீர் பானைகளை உடைத்து போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வத்தை சந்தித்து வாந்தி பேதியால் பாதிக்கப்பட்ட பகுதியில் ஆய்வு செய்து சுகாதாரமான குடிநீர் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
திமுக சார்பில் போராடுவோம். விடமாட்டோம், விடமாட்டோம், சிறு விடமாட்டோம். வெளியேறு, வெளியேறு, துறையை விட்டு வெளியேறு, துறையை விட்டு வெளியேறு. சுகாதாரம் நல்லா இல்ல, நீங்க கொளுத்து போறீங்க, நீங்க கொளுத்து போறீங்க. வெளியே வா, வெளியே வா, பொதுப்பணித்துறையே வெளியே வா. ஏற்காதே, ஏற்காதே. காவின் பின்னாலே ஒளிந்து நிற்கின்ற.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லை, அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுகிறோம் என்று puducherry பிஜேபி மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக நிர்வாகிகளுடன் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பிஜேபி மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் அடுத்து வரும் மாதங்களில் கட்சியின் வளர்ச்சிக்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனை செய்ய மாநில நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் வருகிற பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதி puducherry ஆறில் நடைபெறவுள்ளது. இதில் மாநில தேர்தல் பொறுப்பாளர் மன்சுக் மண்டோவியா கலந்து கொள்கிறார் என்று தெரிவித்தார். puducherry ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை, அனைவரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம், வருகிற தேர்தலில் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்றும் தெரிவித்தார். முன்னாள் பிஜேபி தலைவர் சாமிநாதன் கட்சியிலிருந்து விலகியது குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சுரானா, சாமிநாதனிடம் மீண்டும் பேசியிருக்கிறோம், தங்களுடன் இணைந்து அவர் செயல்படுவார் என்றும் குறிப்பிட்டார். வருகிற தேர்தலில் பிஜேபி போட்டியிடும் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற அனைத்து பணிகளையும் செய்து வருவதாகவும் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்தார். பேட்டியின் போது பிஜேபி மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் அருள்முருகன் ஆகியோர் உடனிருந்தனர். puducherry செவாலியே செல்லா நாயக்கர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செவாலியே செல்லா நாயக்கர் பிறந்தநாள் விழா அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி puducherry நகராட்சி மேரி ஆலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்லா நாயக்கரின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், லட்சுமி காந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செல்லா நாயக்கரின் குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அமைப்பாளர் கணபதி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு செல்லா நாயக்கரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புதுச்சேரியில் பல்வேறு தலைவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டது போல் செல்லா நாயக்கருக்கும் சிலை அமைக்கப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். puducherry முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் டிவி நகர் கிளை கழக பகுதியில் தையல் பயிற்சி பெற்ற மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த இருபத்தி மூன்று மகளிருக்கு தையல் மிஷின் வழங்கும் விழா திருவள்ளுவர் நகர் திமுக கிளை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் இருபத்தி மூன்று பெண் பயனாளிகளுக்கு தனது சொந்த செலவில் இலவசமாக தையல் இயந்திரங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவி ஒருவருக்கு இலவச சைக்கிள் வழங்கினார். இந்நிகழ்வில் தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், தொகுதி துணை செயலாளர் மற்றும் மகளிர் குழுவை சேர்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் ராக்கர்ஸ் நடத்தும் முதல் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இப்போட்டியில் அறுபதாவது அணி பங்கேற்றது. இதில் முதல் பரிசை ஏம்பலம் அணி வென்றது. இரண்டாம் பரிசை வில்லியனூர் ராக்கர்ஸ் அணி வென்றது. மூன்றாம் பரிசை கேவி நகர் அணி வென்றது. நான்காம் பரிசை எஸ்எம்சிசி அணி வென்றது. ஐந்தாம் பரிசை கோல்டு சன் அணி வென்றது. சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் நியமன சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்த நாளை கொண்டாடினார். விழாவை ஒட்டி அவரது ஆதரவாளர்கள் புதுவை மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தி தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து சேதுராப்பட்டு வளாகத்தில் உள்ள கற்பக விநாயகர் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் கோவில் நிர்வாகம் சார்பில் பரிவட்டம் கட்டி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் வன்னியர் வளர்ச்சி இயக்க நிர்வாகி செந்தில் கவுண்டர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தானுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். சேதுராப்பட்டு புது காலனி திடீர் நகரில் பெண்களுக்கு புடவைகள் மற்றும் பொதுமக்களுக்கு பிரியாணியும் வழங்கினார். மந்தவெளி செங்கழுநீரம்மன் கோவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கரசூரில் நடந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆதரவாளர்கள் கிரெயின் மூலமாக ரோஜா மாலை அணிவித்தனர். நிகழ்ச்சியில் புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் வி பி ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேசன், அசோக் பாபு, பாரதிய ஜனதா துணைத் தலைவர் ஜெயக்குமார் ரெட்டியார், தொழிலதிபர் Sadasivam, M M C Manoharan, Nagarathinam, Purushothaman, பாஜக மாநில துணைத் தலைவர் Meena, P R T Prabhu, Kurumampet Venkatesan, Bakri, Bharatiya Janata பட்டியல் அணி தலைவர் காத்தவராயன், ஓபிசி அணி தலைவர் கோவேந்தன், தொகுதி பொறுப்பாளர் பெருமாள் மற்றும் பலர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னதாக சேந்தநத்தம் சந்தோஷ் நண்பன் இல்லத்தில் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மேலும் கூடப்பாக்கம் சிவன் கோவில் குடியிருப்பு பகுதி, விளையாட்டு திடல் பகுதி, கல்மேடுபேட், அரசூர், பொறையூர், சேந்தநத்தம், தொண்டமாநத்தம், பிள்ளையார் குப்பம் ஆகிய பகுதியில் நடந்த பிறந்தநாள் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தானிற்கு பொதுமக்கள் மேலதாளம் மூலமாக உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் ஊசுடு தொகுதி முழுவதும் பெண்களுக்கு புடவைகளும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் மற்றும் அருஞ்சுவை உணவும் வழங்கப்பட்டது. மரக்காணம் அருகே நாணக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமி முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகேயுள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமி முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ரா லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்கள் அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துருவை முத்துவேல், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஓமிப்பூர் நிருபர் ஜெயச்சந்திரன், வல்லம் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ஏழுமலை, கீழ்கூத்தப்பாக்கம் Ayyappan, Appirampattu Vijayabaskar, Rajadurai, Kiliyanur Sivakumar, Tindivanam Sangeetha, sweet stall Viswabharathi, doctor Vishnupriyan, Perumukkal வழக்கறிஞர் ராசு, காயல்மேடு பூக்கடை வெற்றி, கோவில் பூசாரி லக்ஷ்மி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காட்டேரிக்குப்பத்தில் பாஜக பிரமுகர் ரவி மற்றும் அற்புதராஜ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக அவரது ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா தொகுதியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அதில் முக்கிய நிகழ்வாக காட்டேரிக்குப்பத்தில் உள்ள அஷ்டலிங்க சிவாலயம் அப்பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர விசுவாசியும் பாஜக பிரமுகர்களான ரவி மற்றும் அற்புதராஜ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு புடவைகள் மற்றும் அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை ஒட்டி சிறப்பு பூஜைகள் மற்றும் தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர விசுவாசியும் பாஜக பிரமுகருமான எம் ரவி மற்றும் அற்புதராஜ் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழா மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழா மற்றும் அமைச்சர் நமச்சிவாயின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பூஜையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகபெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பெயரில் பூஜைகள் செய்து முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி கோடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள திரு சின்ன திருக்கயிலாய சிவ ஆலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. ஒரு காலத்தில் சிவபெருமானின் ஆணைப்படி அகத்திய மாமுனிவர் பொதிகை மலை நோக்கி புறப்பட்ட போது அகத்தியர் தினமும் வணங்குவதற்காக அகத்தியரின் விருப்பப்படி கைலாயத்தை சிவபெருமான் ஆத்மலிங்க சின்ன கைலாயமாக அவருக்கு அளித்தார். அவர் பூஜை செய்த அந்த சின்ன கைலாயம் தற்போது புதுச்சேரி வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் அருள்மிகு மலையரசி அம்மை உடனுறை திரு கைலைநாதர் அமர் சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து புதுச்சேரி நம்பெருமான் மாணிக்க வாசகர் சிவனடியார் இதில் காலையிலிருந்து புதுச்சேரி நம்பெருமான் மாணிக்க வாசகர் சிவனடியார் திருக்கூட்டம் திரு கலியபெருமாள் அவர்கள் தலைமையில் திருவாசகம் முற்றோதுதல் நடைபெற்றது. மதியம் அனைவருக்கும் அருஞ்சுவை அன்னதானம் மதிய உணவினை பெண்களை முன்னின்று செய்யும் கேலக்ஸி கேட்டரிங் சுமதி பேபி அவர்களால் செய்து வழங்கப்பட்டது. மாலையில் சிவ ஆகம விதிப்படி பெண்களை முன்னின்று நடத்தும் மகா வேள்வியில் திருமதி சாந்தி அவர்கள் வேள்வி வழிபாடு நடத்தினார். சிவ அன்பர்கள் பொதுமக்கள் கைலாயத்திற்கு தாங்கள் திருக்கரங்களாலேயே திருக்குட புனித நன்னீரிட்டு செய்தனர். பொதுமக்கள் பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை மருந்து திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிவ ஞானியார் அவர்கள் சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை புதுச்சேரி சம்ஸ்கார் பாரதி ஒருங்கிணைப்பில் நாடக உலகின் தந்தை என்று போற்றப்படும் டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் ஜெயந்தி விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ஏசிடி படைப்பாளர் குழுவுடன் இணைந்து ஈரோடு கவிஞர் உதய நிலவன் கதை வசனத்தில் அப்துல் ஷெரீப் இயக்கம் மற்றும் ஒப்பனையில் மேடை நாடக அலங்கார பொருட்கள் சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை வழங்க அதிபத்த நாயனார் புராணம் நாடகம் நடத்தினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம், அருணாச்சல சுவாமி சிவஞானியார் ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஸ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்றும் கூறினர். விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் வில்லியனூர் பகுதி மக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பட்டுப்புடவை வழங்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் லட்சுமி திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பட்டுப்புடவை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் விதமாக பட்டாசு மற்றும் வான வேடிக்கை வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி பிரம்மாண்ட ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆர் ஆர் பேரவை மற்றும் பூக்கடை ரமேஷ் நண்பர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம், குடிநீர் பானைகளை பொதுப்பணித்துறை அலுவலக வாயில் உடைத்து திமுக போராட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் கருத்து வேறுபாடு இல்லை, அனைவரும் ஒன்றாக உள்ளதாக பாஜகவின் நிர்மல் குமார் சுரானா பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.